பின்னாடி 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 போ.
தளபதி மாடு புடிப்பான். இறங்கி மாட்டை பிடிங்கப்பா.
சூப்பர் மாடியா. ஆஹா பாப்பா
புடி மாட்டை புடி. பத்தாயிரம் புடி தம்பி.
பத்தாயிரம் கிடையாது.
இறங்கிய தம்பி, இறங்கி புடிங்கடா மாட்டைங்க.
நீ தள்ளி போ, தள்ளி போ, நல்ல பரிசு.
மாட்டை பிடிக்கல, என் பேண்டை பிடிச்சிருக்கிறா. இறங்குடா.
வர வர வெளியில வா.
இப்ப புடிப்பா.
சைக்கிள் இந்த மாதிரி சைக்கிள் ஏறு பாப்பா. வர்ற மாட்டுக்கு சைக்கிள் அங்க போயிரு.
மாட்டோட ஓனர் எல்லை கூட தாண்டி போயினா சைக்கிள்.
ஆ ஓகே, ஒரு ஆள் புடி சைக்கிள் போயா போடு.
ராயவேல் ராக்கெட் குரூப் மாடு தளபதிப்பான்.
ஒரு சைக்கிள் சூப்பர்.
தம்பி இறங்குடா, இறங்கி மாட்டை புடி.
இறங்கி புடி. ஆஹா ஆஹா, ஒரு சைக்கிள் ஆறாறு வீரர்கள் ஒரு வெள்ளி காசு.
இறங்கி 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 மாட்டை புடி, மாட்டை புடி, மாட்டை புடி. இறங்கி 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 மாட்டை புடி.
ஆ ஏய்யா அட்டன் பண்ணியா, ஒரு அட்டன் பண்ணி பாப்போம்.
இறங்குங்க இறங்கு. அட புடிக்காதே பரவாயில்ல, பக்கத்துல இருந்து மூணு இறங்குடா.
ஒரு அட்டன் பண்ணு, தொட்டு பாரு, ஒரு தொட்டு பாரு.
அட முப்பது அந்த பத்தாயிரம் புடிங்கடா.
ஒரு வெள்ளி காசு ஒண்ணு, ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு.
பத்தாயிரம் பத்தாயிரம் பணம் ஒண்ணு, சைக்கிள் ஒண்ணு, வெள்ளி காசு ஒண்ணு புடி.
போடியா
ராயவேல் ராக்கெட் குரூஸ் மாடுப்பா, தளபதிப்பா.
சூப்பர் மாடியா.
தம்பி பிடிக்க ஆள் இருக்கா தம்பி?
அட்டன் பண்ணு, அட்டன் பண்ணியா பாப்பா. ஒரு அண்டா ஒண்ணு தரேன், ஒரு அண்டா ஒண்ணு போடு.
பத்தாயிரம்
ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு, ஒரு அண்டா, மூணு பரிசு தான் மாட்டுக்கு. பத்தாயிரம் காசு, நாலு பரிசு.
பத்தாயிரம் பணம் ஒண்ணு.
பத்தாயிரம் காசு, ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு, ஒரு அண்டா. அட்டன் பண்ணு பாப்பா. ஆஹா சூப்பர். அட்டன் பண்றா, அட்டன் பண்றா, அட்டன் பண்றா.
புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு. ஆத்த ரேத்த புரிஞ்சு பாரு. அருமையான கலை புரிஞ்சு பாரு.
சூப்பர் மாடியா.
மாடை புடிங்க. நான் கூட என்ன அண்ணூறு தண்டா புடிங்கடா தயவுசெய்து.
இந்த இன்னும் ரொக்க பரிசு நான் தரேன். ஆஹா சூப்பர் மாடு, அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வெளில போ. புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் சோக்காளி செல்லும் ஆத்தாடி டைரக்டா இறக்குமதி பண்ணாரு சார். சோக்காளி
போடியா
சோக்காளி மாடா வீரர் முதல்ல பிடிப்பார்.
போடு போடு. எப்படி பாப்பா, முடிஞ்சா கட்டு,
மாட்டோட ஓனர் கொஞ்சம் வெளில போப்பான், கொஞ்சம் வெளியில போ.
முடிஞ்சா கட்டு. ஒரு சைக்கிள் ஏறு பாப்பா, ஒரு சைக்கிள் முடிஞ்சா கட்டு, ஏறு பாப்பா. ஒரு சைக்கிள் வாயா பாப்பா, ஒரு சைக்கிள் வா. கட்டு. மாடுகார உள்ள வராத, ஏறு பாப்பா.
மாட்டோட ஓனர் வெளில போ. பிரகாசம் வெற்றி போர்படி பார்த்த மாதிரி தொண்டை மாடு எஸ் கே எஸ் கிருஷ்ணன் மாடுப்பா.
ஏய் பின்னாடி போ. ஆஹா அருமையான மாடியா, சூப்பர் மாடியா.
மாடு உண்மையிலே பிரம்மாண்டமா இருக்கு. வீரர் சூப்பர். மாட வீரர் முதல்ல விட்டுறாங்க.
ஏய் கிட்ட வர, மாட்டுல கிட்ட வர, மாட்டுக்கார கிட்ட வரக்கூடாது, மாட்டுக்கார கிட்ட வராத.
நல்ல புடி, நல்ல காலை, நல்ல வீரர். விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் காலை, சூப்பர் வீரர்.
ஏய் ஏய் மாட்டுக்கார கிட்ட வராத.
வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, நல்ல மாடு வாழை பிடிக்காத. அருமையான காலை, அருமையான வீரர். மாடு புடி வீரர், வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
சூப்பர் மாடியா. ட்ரெஸ்ஸிங் டேபிள்
மாட்டோட ஓனருக்கு வாழ்த்துக்கள், வீரருக்கு வாழ்த்துக்கள். இப்படி கொண்டாந்து அவருங்க சும்மா கொண்டு வந்து மாடை கொண்டு வந்து ஆள் வச்சு உருட்டிட்டு போறது, அப்புறம் ஆச்சா பூஜை நீங்க கத்திட்டு கிடக்குறது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள்
நூத்தி மூணுக்கு வாழ்த்துக்கள்.
சூப்பர்யா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வை.
ராபுசல் அரி நினைவாக மாவீரன் அரி நினைவாக நெம்மக்கோட்டை சத்தீஸ்வரன் நம்பர்களுக்கு இந்த மாடு.
போடியா.
மாடு சூப்பர் மாடு.
ரைட். ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு.
மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது.
வெளியில போ, மாப்பிள்ளை பின்னாடி போங்க.
ஒருத்தர் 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 செங்கமல நாட்டு முத்து மாதிரியே தொடக்கூட முடியல யாரும்.
அருமையான மாடு. ஆ ஓசில வெளியில போயிரு, வெளியில போயிரு.
பிஎஃப்சி அருண் பிரிட்ஸ் மாடு பிள்ளையார் மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள்.